திருப்பூரில் அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் பொங்கல் விழா கொண்டாட்டம். அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் திருப்பூர் பிரிவே காலனியில் உள்ள தலைமை அலுவலகத்தில் தமிழர்கள் திருநாள் பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சங்க அலுவலக வளாகத்தில் சிந்தாமணி விவசாயமணி அவர்கள் தலைமையில் சங்க மகளிர் அணியினர் கரும்பு நட்டு மண்பானையில் பச்சை அரிசி வெல்லம் கலந்த பொங்கல் வைத்தனர். பின்னர் பொங்கல் பானையை சுற்றி கும்மி அடித்து பெண்கள் மகிழ்ந்தனர். சங்க நிறுவனத் தலைவராய மணி என்கிற வி சுப்பிரமணி தலைமையில் திருப்பதி, லட்சுமி, சரஸ்வதி, விநாயகர் ஆகிய சாமி படங்கள் முன்பு பொங்கல் படைத்து சிறப்பு பூஜை செய்து அனைவருக்கும் பொங்கல் வழங்கப்பட்டது. இதில் மாநில, மாவட்ட, மாநகர, ஒன்றிய, பேரூராட்சி, ஊராட்சி பகுதி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர். தமிழர்களின் பாரம்பரியம், கலாச்சார தொடர்புகளின் அடையாளமாக தை பொங்கல் திருநாள் கருதப்படுகிறது. ஆடி மாதத்தில் விதைத்த நெல்லானது தை மாதத்தில் தான் அறுவடை செய்யப்படுகிறது. அறுவடையால் மகிழ்ச்சி மிகுந்த மக்கள் தங்கள் கடவுள்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தை மாதத்தில் பல்வேறு விழாக்களை கொண்டாடுகின்றனர்.
ஆச்சுங்க, நீங்க ஒரு வேலையும் செய்யாதீங்க.
இந்த பொங்கல் பண்டிகை அனைவருக்கும் எல்லா நலன்களையும் தரும் திருநாளாக மாற வேண்டும் என நாமும் கடவுளிடம் பிரார்த்தனை செய்வோம்.
அண்ணா, நீங்க அப்படியே காமிச்சிட்டு எல்லாத்தையும் காமிச்சிருங்கண்ணா. அப்படியே எல்லாத்தையும் காமிச்சிருங்க.
ம் வச்சுட்டு ஒரு ஒரு தடவை கும்பிட்டு.
ஐயா திரும்புங்க அப்படியே. அவ்வளோ ஒரே வேலையை முடிச்சிருங்க.
நம்ம என்ன சொன்னா?
வேலையே முடிஞ்சது.
லேடிஸ் மெதுவாக போங்க, எனக்கு ரெண்டு வேலை செய்ய முடியாது. சரி, அடுத்து அப்படி போயிருங்க.
ஒரு ஆட்டக்காரனை வச்சு வாய்ஸ் போடாது.
வாய்ஸ் எனக்கு அனுப்புங்க, அனுப்புங்க, அனுப்புங்க.
மறந்துடுறது.